ஆவியானவரே, உம்மை நாங்கள் வரவேற்கிறோம் அப்பா. புதிய மாதத்தை ஆவியானவருடைய ஆளுகைக்குள்ளாய் நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம். நீர் ஆளுகை செய்வீராக. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இந்த மாதம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு கொடுக்கும் வாக்குத்தத்த வசனம், இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்கிறார், புதிய காரியத்தை செய்கிறேன், நீங்கள் முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம் என்று சொல்லி கர்த்தர் உங்களுக்கு இந்த வாக்குத்தத்த வசனத்தை கொடுக்கிறார். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, பிரசங்கி மூணாவது அதிகாரத்தில் அவர் சகலத்தையும் அதன் காலத்தில் நேர்த்தியாய் செய்திருக்கிறார். அழ ஒரு காலம் உண்டு, நகைக்க ஒரு காலம் உண்டு என்று சொல்லி மூணாவது அதிகாரம் நாலாவது வசனம் சொல்கிறது. இந்த மாதம் மறைந்து அழுகின்ற கண்ணீருக்கு பதில் கொடுக்கிற மாதம். எதற்காக கண்ணீர் வடித்து கொண்டு இருக்கிறீர்களோ அந்த கண்ணீரை மாற்றி கர்த்தர் உங்களுக்கு புதிய காரியத்தை செய்வேன் என்று வாக்கு பண்ணுகிறார். இந்த மாதம் பிரசங்கி மூணாவது அதிகாரம் மூணாவது வசனம் சொல்கிறது, குணமாக்க ஒரு காலம் உண்டாம். கர்த்தர் எல்லா மனசோர்வுகள், மனபாரங்கள், மன அழுத்தங்கள், வியாதியின் கட்டுகள், தொடர்ந்து வரும் பாடுகள், வேதனைகள், இன்னுமாய் வீட்டில் உள்ள போராட்டங்கள், எத்தனையோ இழந்து போன சூழ்நிலைகள், இப்படிப்பட்ட எல்லாவற்றையும் கர்த்தர் இந்த மாதம் குணமாக்குவேன் என்று வாக்கு பண்ணுகிறார். குணமாக்க ஒரு காலம் உண்டு. எல்லாவற்றையும் கர்த்தர் குணமாக்கி ஆசீர்வாதத்தை உங்களுக்கு தருவேன் என்று வாக்கு பண்ணுகிறார். இந்த மே மாதம் உங்களுக்கு இயேசு கிறிஸ்து புதிய காரியத்தை செய்கிறேன் என்று வாக்கு பண்ணுகிறார். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை விசுவாசித்து தொடர்ந்து நீங்கள் செபிக்கும் பொழுது கர்த்தர் வாக்கு மாறாத தேவன். அவர் ஒரு நாள் வாக்கு மாற மாட்டார். உங்களுக்கு நிச்சயமாக எந்த காரியத்துல நீங்க புதிய காரியம் தேவை, இந்த காரியத்துல எனக்கு ஒரு மாறுதல் வேண்டும் சொல்றீங்களோ அந்த இடத்துல கர்த்தர் உங்களுக்கு புதிய காரியத்தை உங்களுக்கு செய்வார். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தோராவது அதிகாரம் ஐந்தாவது வசனம் சொல்கிறது, இதோ நான் சகலத்தையும் புதிதாக்கிறேன் என்றார். யார் சொல்கிறார்? சிங்காசனத்துல வீற்றிருக்கிற தேவன் உங்களுக்கு சொல்லுகிறார். இயேசு கிறிஸ்து உங்களுக்கு சொல்லுகிறார். பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு சொல்லுகிறார், இதோ நான் சகலத்தையும் புதிதாக்குறேன், உங்க கண்ணீரை மாற்றி உங்களுக்கு புதிய காரியத்தை செய்வேன் என்று வாக்கு பண்ணிடுறார். உங்களுடைய எந்தெந்த காரியத்தில் நீங்க காயப்பட்டு, ஆண்டவரே நான் வேதனையோடு இருக்கிறேனப்பா, இது என்னை விட்டு போயிட்டு இந்த மாதம் எங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கட்டும்னு சொல்லி ஏதோ பர்டிகுலர் காரியத்தில் நீங்க வேதனையோடு இருக்கும் பொழுது கர்த்தர் அந்த காரியத்தை உங்களுக்கு மாற்றி உங்களுக்கு புதிய காரியத்தை திறப்பார். எந்தெந்த காரியத்திலெல்லாம் ஆண்டவரே இந்த வாசல்கள் எங்களுக்கு அடைக்கப்பட்டு இருக்குன்னு சொல்லி கண்ணீரோடு தேவ சமூகத்தில் நிற்கிறீங்களோ அடைக்கப்பட்ட வாசல்கள் இந்த மாதம் கர்த்தர் திறப்பார். புதிய காரியத்தை கர்த்தர் செய்வார். தடைகளை நீக்கி போடுவார். உயர்வை உங்களுக்கு தருவார். மேன்மையை உங்களுக்கு தருவார். புகழ்ச்சியை உங்களுக்கு தருவார். காரியங்களை வாய்க்க செய்வார். இப்படியாக கர்த்தருடைய கரம் இந்த மாதம் பலத்த காரியங்களை செய்யும். வனாந்திரத்துல வழியும் அவாந்திர வழி ஆறுகளையும் உண்டாக்குன தேவன் இந்த மாதம் உங்களுக்கு புதிய காரியத்தை செய்து உங்களை ஆசீர்வதிக்க அவர் உண்மை உள்ள தேவனாய் இருக்கிறார். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, நீங்கள் ஒரே ஒரு வார்த்தை, ஏசப்பா எனக்கு புதிய காரியத்தை செய்யுங்க என்று சொல்லுங்க. கர்த்தர் உங்களுக்கு அற்புதம் செய்வார்.
எங்களை நேசிக்கிற நல்ல இயேசுவே, இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் இயேசுவின் நாமத்தினாலே அற்புதங்கள் நடக்கட்டும் ஆண்டவரே. எந்த இடத்துல புதிய காரியத்திற்காக ஜெபித்து கொண்டு இருக்கிறாங்களோ கர்த்தர் நீர் புதிய காரியங்களை செய்வீராக. முந்தினவைகளை நினைக்காதபடிக்கு, பூர்வமானவைகளை சிந்திக்காதபடிக்கு, இதோ புதிய காரியத்தை செய்கிறேன், அதுவும் இன்றைக்கே செய்கிறேன் என்று, இப்பொழுதே செய்கிறேன் என்று சொன்னீங்கல்லப்பா. இப்பொழுதே நீர் செய்வீராக. இப்பொழுதே புதிய காரியம் தோன்றும்படியாய் செய்வீராக இயேசு சுவாமி. ஆண்டவரே, குடு ஆண்டவரே, இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொரு குடும்பத்திற்கும் இந்த மாதம் அற்புதம் நடக்கணும், சாட்சிகள் உண்டாகணும், உங்க திருநாமம் மகிமைப்படணும்ப்பா. எந்தெந்த ஜெபங்களுக்கு ஆண்டவரே இன்னும் பதில் வரலையோ பதில் வரணும், விண்ணப்பங்களுக்கு பதில் வரணும், எதிர்பார்த்திருக்கிற நன்மைகள் வந்து சேரணும், காத்திருக்கிற ஆண்டவரே சகலவித ஆசீர்வாதங்களும் வந்து சேரணும், பிள்ளைகளோட திருமண தடைகள் மாறணும், கற்பத்தின் கனிகள் உண்டாகணும், வேலை வாய்ப்பு உயரணும், இமிகிரேஷன் காரத்தில் அற்புதம் நடக்கட்டும், விசா விஷயத்தில் அற்புதம் நடக்கட்டும். கர்த்தர் வழி திருப்பயிராக ஆண்டவரே. வனாந்திரத்தில் வழியும் அவாந்திர வழி ஆறுகளையும் உண்டாக்கின கர்த்தருடைய வல்லமை இந்த மாதம் வெளிப்படட்டும் ஆண்டவரே. இதை கேட்கிற எல்லாருடைய குடும்பத்தையும் கர்த்தர் நீர் ஆசீர்வதிப்பீராக, விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணுவீராக, சத்ருவின் சகலவித ஆண்டவர் உட்புகுதலை அழித்து போடுவீராக, சத்ருவின் திட்டங்கள் அழிக்கப்பட்டு போவதாக ஆண்டவரே. நீங்க சொன்ன உங்க வாக்கு வாக்குத்தத்த வசனத்தை நினைத்தருளுவீராக ஆண்டவரே. அற்புதத்தை செய்து உங்க நாமத்தை மகிமைப்படுத்துங்கப்பா. ஆமேன்.